ஒரு கோடீஸ்வரன் வந்து என்னை கல்யாணம் பண்ணிப்பான்னு தோணல. அதனால நம்ம சுமூகமா போலான்னு முடிவு பண்ணிருக்கேன். முதலாளிக்கு இதை விட்டா வேற வழி இல்ல. ஒரு 5 கோடி சொத்துக்காக என் முதலாளி ஒன்றும் முட்டாள் கிடையாதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் இந்த குழந்தைய வளர்க்க போறேன். பயப்பட வேணாம். நடுவுல நடுவுல உன்னை பயமுறுத்தி பணம் வாங்க நான் வரமாட்டேன். நீ பேச்சு மாறாம இருக்கிறதுக்கு தான் இந்த குழந்தைய வளர்ப்பேன். அப்புறம் இன்னொரு விஷயம், அடுத்த வாரமே அந்த இடத்த என் பேருக்கு ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்கணும். சும்மா என்ன கோர்ட்டு கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் அலைய வச்சிடாத.
என்ன இவ்ளோ ஹாப்பியா வர? என்னாச்சு?
அதான் சார் கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கேட்டேன், தரேன்னு சொன்னாரு. சரி, நான் கிளம்புறேன்.
ம்.